Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி டே என்னோடய Manidharma ஆஃபீஸில் தாங்க தொடங்குது. டெய்லி எப்படின்னா அப்படி இல்லை, நான் ஃபஸ்ட்டு சாமியை வந்து கும்பிட்டு டெய்லி விளக்கேற்றுவேன். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா ஸ்டாஃபுங்க ஏற்றிடுவாங்க. அந்த வேலை முடிஞ்ச உடனேயுமே ஃபஸ்ட்டு சிஸ்டம் ஆன் பண்ணி இந்தியா மார்ட்டில் வந்து ஆர்டர்ஸ் செக் பண்ண ஆரம்பிச்சிருவேன். என்கொயரிஸ் நிறைய இருக்கும். லீட்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு என்கொயரிக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரிப்ளை அனுப்புவேன். டேரெக்ட் என்கொயரினா இமீடியட் ரிப்ளை அனுப்பிடுவேன். அது இந்தியா மார்ட் என்கொயரி அது வந்து பார்த்திங்கன்னா பை லீட்ஸாக இருந்தது அப்படின்னா அதுக்கு ரிப்ளை பண்ண டைம் எடுக்கும். ஸோ அந்த வேலையை வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அன்றைக்கி அதை விட இம்பார்ட்டண்ட்டான ஒர்க் இருந்தது. என்னென்னா, அடுத்த நாள் வந்து ப்ரொடக்ஷன் பிளான் பண்ணியிருந்தேன். ப்ரொடக்ஷன் பிளான் பண்ணோன்னா நமக்கு ரோலு, ஃப்ளீமு, ரா மெட்டீரியல் எல்லாம் வேணும். ஸோ ரோல் செக் பண்ணிவிட்டு எவ்வளோ மீட்ரு இருக்குது, ஒன் டே ஃபுல்லாக ஓடுமான்னு பார்த்துப்பேன். ஸோ 2-3 பில்லு இருந்தது. அதனால் ஓகே 30,000 மீட்ரு கிட்டே இருக்குது போதும் அப்படின்ட்டு அதை செக் பண்ணி வச்சுட்டு அடுத்ததாக நான் வந்து பார்த்திங்கன்னா கதை கதையாக எழுதுறதுக்கு பேப்பர் எடுத்துகிட்டு உட்காந்தாச்சு. எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம ப்ராடக்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னா கஸ்டமர்ஸ்க்கு வந்து நம்ம ப்ராடக்ட்டை பற்றி நாம் தான் சொல்லணும். நாங்கள் வந்து நிறைய புக்கில் ஆட் கொடுப்போம். ஸோ அந்த ஆர்டிகல்ஸையும் நான் தான் எழுதுவேன். ஸோ அதையுமே அன்றைக்கி எழுதிக்கிட்டு இருந்தேன். எந்தெந்த பத்திரிக்கைக்கு இந்த கட்டுரைகள்லாம் போகும் அப்படின்னா அதை வந்து கட்டுரை வரும்போது நான் உங்களுக்கு வீடியோலேயும் சொல்கிறேன், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அங்கே ஃபங்க்ஷன்ஸும் வைப்பாங்க, அதுலேயுமே நம்ம வந்து போய் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். அந்த டீட்டெயிலுமே நான் இப்போ உங்களுக்கு வந்து வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இதை வந்து வேறு யாரோ ஒருத்தவங்க எழுதுறத விட நம்ம ப்ராடக்ட்டை பற்றி நம்ம என்ன பண்ணுறோங்கிறத பற்றி நாம் எழுதுனா பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளீம் செக் பண்ண போயிட்டேங்க. ஏன்னா நம்ம ரோல் செக் பண்ணி வச்சுட்டோம், அடுத்தது ஃப்ளீமும் எவ்வளோ வெயிட் இருக்குதுன்னு நமக்கு தெரியணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டே வந்து ஃபுல்லாக ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் ஃப்ளீம் செக் பண்ண என்னால் தூக்கவே முடியல அதை. இன்றைக்கி எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருக்காங்க பசங்களும். ஸோ அதனால் நானே கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்தி எடுத்து வெயிட் போட்டு வச்சுட்டேன். இதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு உங்களுக்கு பர்சன்ஸ் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க, எல்லாருமே இருக்காங்க. பட் அவங்களுக்கு இன்றைக்கி வேலை இருக்குது. ஸோ அதனால் நான் இந்த வேலையெல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன். இதை முடிச்சுட்டு அடுத்ததாக ரா மெட்டீரியல் செக் பண்ணணும். ரா மெட்டீரியலுமே வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நான் கவனிச்சிட்டே இருப்பேன், LDPP இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அது ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது, ஒன் டே ப்ரொடக்ஷனுக்கு இருக்குது. இது முடிஞ்சக்கப்புறம் தான் அடுத்த ஆர்டர் பண்ணணுன்றதையும் நோட் பண்ணிவிட்டு அடுத்ததாக நான் வந்த இடம் தாங்க நம்ம Manidharma Biotech. ஏன்னா அங்கே பாலிபேக்கில் ப்ரொடக்ஷனுக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்த நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயோடெக்கில் என்னென்ன ப்ரொடக்ஷன் பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம நோட் பண்ணணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ நம்ம கஸ்டமர்ஸ் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்குதோ அப்போ பண்ணி வைப்போம். ஒன்று மார்னிங்காக இருக்கலாம், ஈவினிங்காக இருக்கலாம், இல்லை ஆஃப்டர்நூனாக இருக்கலாம். ஸோ டைம் கிடைக்கும்போது அதை செஞ்சுருவோம். இன்றைக்கி கொஞ்சம் கஸ்டமர் அந்த டைமில் இல்லை. ஸோ அதனால் அந்த டைமில் வந்து செக் பண்ண ஆரம்பித்தாச்சு. ப்ராடக்ட் எது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிருக்கு, எது எது அது வந்து தேவை அதிகமாக இருக்குது, எது இதெல்லாம் பேக் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பேக்கெட்லேயும் பார்த்துருவேன். இந்த டைமில் தாங்க எது எது ஸ்பில் ஆகிருக்கு, எது எது பிரிஞ்சிருக்கு, பேக்கெட் உடஞ்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிய வரும். ஸோ அதெல்லாம் வந்து கிளியர் பண்ண சொல்லிவிட்டு நல்லா அடுக்க சொல்லுவோம்.
அந்த மாதிரி பார்க்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஐட்டம் குறைஞ்சிருந்தது தெரிஞ்சுது. ஸோ அதெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு நிறைய பேக் பண்ணியும் வச்சுருக்காங்க. அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே அடுக்கணும். ஸோ இங்கேயே அடுக்க வேண்டியது ஐட்டமும் கொஞ்சம் இருந்துச்சு. அதெல்லாமும் செக் பண்ணிவிட்டு சீட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய குறைஞ்சிருந்தது. அதெல்லாமும் செக் பண்ணோம். இந்த டைமில் நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே பொருள் வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து எடுத்து பார்க்குறவங்க அப்படியே வச்சுட்டு போவாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்து அப்பப்போ கிளியர் பண்ணி வச்சா தான் பார்க்க அழகாக இருக்கும். அதெல்லாம் வச்சுட்டு சீட்ஸ் எல்லாம் எது எது தேவை அப்படிங்கிறதையும் நோட் பண்ணிட்டேன். நோட் பண்ணிவிட்டு க்ரோ பேக்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்டிலைசர், லிக்விட் ஃபெர்டிலைசர் இருக்குல்ல, அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிருந்ததுங்க. பஞ்சகவ்யம், ஆர்கானிக் சிக்ஸ் அதெல்லாம் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த அசோஸ் பாஸ்போ லிக்விட்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு தான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாமும் சேர்த்து எது எதெல்லாம் தேவைங்கிறதையும் நோட் பண்ணி வச்சுட்டேன். க்ரோ பேக்கும் அப்படி தாங்க. கஸ்டமர்ஸ் எடுப்பாங்க, எடுத்து பார்த்து செக் பண்ணுவாங்க, சைஸ் பார்ப்பாங்க. அவங்களுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு மற்றதை வந்து வச்சுட்டு போயிடுவாங்க இல்லையா? அதை கரெக்டாக திருப்பி ப்ராப்பராக மடித்து அந்தந்த சைஸுக்குரிய இடத்துல வச்சா தான் இன்னொருத்தவங்களுக்கு அது தெரியும். ஸோ அதனால் அதையுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இறஞ்சிருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் செஞ்சிட்ருந்தேன். ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் நம்ம பண்ண முடியாது, யாரும் இல்லாத டைமில் தான் இதை பண்ண முடியும். ஸோ அதனால தான் அந்த டைமில் நாம் இதெல்லாம் செக் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்டை நம்ம எடுத்த லிஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டமில் ஏற்றி அதுலேருந்து பார்கோடிங் எடுத்து கொடுத்தா தான் அடுத்ததை பேக் பண்ணுவாங்க. இந்த க்ரோ பேக்கு, இந்த டூல்ஸ் இதெல்லாமே இறஞ்சிட்டு இருந்ததுங்க. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணி வச்சுட்டு அடுத்தது சிஸ்டமில் போயிட்டு செக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி செக் பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேல்ஸும் அப்பப்போ நம்ம செக் பண்ணுவோம். லாஸ்ட் மந்த்தோட இப்போ எப்படி இருக்குது, ஆஃபர் போட்டிருந்த போது எப்படி இருந்தது, ஆஃபர் இல்லாதப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் நம்ம ஸ்டேட்மெண்ட்டும் செக் பண்ணுவோம். இந்த மாதிரி எல்லாமே செக் பண்ணி பார்க்கவே எனக்கு அன்றைக்கி டே வந்து டைம் முடிஞ்சிருச்சு. 2 மணிக்கு கிட்டத்தட்ட ஆகிடுச்சு. ஏன்னா நான் 10 மணிக்கு தானே வரேன். ஸோ இந்த ஒர்க்கெல்லாம் முடிக்கவே எனக்கு வந்து ஒரு 2 மணிக்கிட்ட ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா தேவை இருந்தால் தான் வருவேன், இல்லை அப்படின்னா இருக்கிறவங்களுக்கு என்ன வேலையோ அதை கொடுத்துட்டு நான் கிளம்பிடுவேங்க. ஸோ இப்படி தான் எனக்கு டே போகும். இதே மாதிரியே ரெகுலர் ஒர்க் இருக்குன்னு சொல்ல முடியாது. எந்த ஆஃபீஸில் என்றைக்கு ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கோ அங்கே தான் என் டே போகும். இன்றைக்கி பாலிபேக் பயோடெக்கில் இருந்தது. இன்னொரு ஒரு நாள் ஃபுல்லாக அக்கௌண்ட்ஸில் கூட போகும். அதையுமே இன்னொரு ஒரு நாள் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.